குடியிருப்புகளுக்குள் இருந்த விநாயகர்கோவில் கோவை மாநகராட்சி நிர்வாகத்தினர் காவல்துறையினர் உதவியுடன் இடிப்பு. பொதுமக்கள் கூடியதால் பரபரப்பு. கோவை மாநகராட்சி சுந்தராபுரம் பகுதிக்குட்பட்ட 97வது வார்டு பகுதியில் காலை 6 மணிக்கு 100 போலீஸ் பாதுகாப்புடன் VSN garden பகுதிக்குள் குடியிருப்பு வாசிகளால் கடந்த ஒரு வருடத்துக்கு முன் கட்டப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வரும் விநாயகர் கோவிலை நீதிமன்றத்தில் வழக்கு வழிகாட்டுதல் இருந்தபோதே மாநகராட்சி ஊழியர்கள் இடித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குடியிருப்பு சுற்றுச்சுவர் அருகே உள்ள இடத்தை திமுக நிர்வாகி திராவிட பாபு என்பவர் துணையுடன் இடத்தை சுவாதீனம் செய்வதற்காக இக்கோவிலை இடிக்க முயன்றுள்ளார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்னரே அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதனை இந்து முன்னணி நிர்வாகிகளுடன் அப்பகுதி மக்கள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். பின்னர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடங்கப்பட்டது. நீதிமன்ற வழிகாட்டுதல் படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் நிலையில் அதற்கு முன்னரே இன்று காலை குடியிருப்புகளுக்குள் இருந்த CCTV கேமராவை கழற்றியும் திருப்பியும் அராஜகத்தில் ஈடுபட்ட நிலையில் கோவிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்த 30க்கும் மேற்பட்டோரை கைது செய்துள்ளதுடன் கோவிலையும் மாநகராட்சி ஊழியர்கள் தரைமட்டமாக்கியுள்ளனர். குடியிருப்பு சுற்றுச்சுவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இடப்பிரச்சினைக்காக திமுக நிர்வாகி திராவிட பாபு என்பவரின் தூண்டுதலில் இச்சம்பவம் நடந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.